கந்த பெருமான் கிட்ட எதையாச்சு கேட்கணும்னு முடிவு பண்ணிட்டா உன்னுடைய காலடியை தவிர வேற எதுவும் எனக்கு வேண்டாம் கேட்கணுமா அப்படி அவனை சரணாகதி அடைஞ்சிட்டம்னா கந்தன் என்னவெல்லாம் குடுப்பானா கருத்தினில் கந்தா நின்ற வேறே காணா பொருத்தமாம் பொருளை தாராய் புகழலாம் உனக்கே யாரும் வருந்திடா வாழ்வு வேண்டும் வேண்டும் வகை வகை செல்வம் திருத்தணி வல்லால் எற்கு சிறந்த நல் சொல்லுவாங்களாம் அதாவது கந்தன் காலடியை அடைந்ததற்கு பின்பு கந்தன் தேடி வந்த அடியவர்களின் தேவையை தேடி தேடி போய் தீர்த்து வைக்கக்கூடிய தெய்வம் தேடி தேடி தேவைகளை தீர்த்து வைத்து தெய்வங்களின் தலைவனாக இருந்து வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் அளிப்பான் கந்தன்